ஹாய், திருவண்ணாமலைனாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அண்ணாமலையார் தான். ஆனால் இன்னொரு திருவண்ணாமலையும் இருக்குது. அது விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஊர்லேயும் இருக்குது. இது ஒரு பெருமாள் கோயில். ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவில் இந்த கோயிலுக்கு போகணுன்னா நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரையும் கேட்பாங்க. இதுக்கு மினி பஸ்ஸும் இருக்குது. அடுத்து ஒவ்வொரு சாட்டர்டேவும் ஸ்பெஷல் பஸ்ஸும் இருக்குது. முக்கியமாக புரட்டாசி மாதம்னாலே இந்த பெருமாள் கோயிலில் ஃபுல்லாக திருவிழா தான். அதுவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைனாலே கேட்கவே வேண்டாம். பக்கத்தில் உள்ள வில்லேஜ் மட்டும் வராமல் சுற்றி இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் பக்தர்களும் வந்து இங்கே வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம டூ வீலரில் ஃபோர் வீலரில் போனோன்னா அங்கே பார்க்கிங் ஏரியா இருக்குது. அங்கே டோக்கன் போட்டு அங்கே நிப்பாட்டிக்கலாம். நம்ம ஆட்டோவில், மினி பஸ்ஸில், ஸ்பெஷல் பஸ்ஸில் போனோன்னா முந்நூறு மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டிடுவாங்க. நம்ம அங்கேருந்து இறங்கி கோயிலுக்கு நடந்து போகணும். இந்தா இங்கே தான் மினி பஸ்ஸை நிப்பாட்டியிருப்பாங்க. நம்ம இங்கேருந்து இறங்கி நடந்து கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகிற பாதையிலேயே நிறைய கடைகள் இருக்குது. அங்கே பிள்ளையாருக்கு தேவையான அருகம்புல் மாலை, பெருமாளுக்கு தேவையான துளசி மாலை, தேங்காய், பழம் எல்லாமே விற்பாங்க. நம்மளுக்கு தேவையானதை வாங்கிட்டு கோயிலுக்கு போகலாம். இது சாதாரண நாள்னால ரோடே வெறிச்சோடி கிடக்கு. இதே இது திருவிழா நாட்கள்னால் நிறையா ஃபுட் ஸ்டால்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை கடை, வளையல் கடை, பாசி கடை, இந்த மாதிரி ரெண்டு சைடும் கடை, நடுவில் மக்கள் கூட்டம். இந்த பாதையில் போகவே இடம் இருக்காது. பெருமாளை கும்பிட்றதுக்கு முன்னாடி கருப்பசாமி கோயில் இருக்கும். அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு தான் பெருமாளை கும்பிடணும்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
அப்புறம் அப்படியே போனால் சிவன் கோயில் வரும். வாங்க சிவன் கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. ஆ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா.
ம் வாங்க வாங்க, நம்ம அரச மரத்தடி பிள்ளையார் வந்துட்டார். ஆனால் அவரை கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த தெப்ப குளத்தில் போய் கை கால் கழுவிட்டு தலை நனைச்சிட்டு தான் பிள்ளையாரை கும்பிட போகணும். எவ்வளோ பெரிய தெப்பக்குளம் பார்த்தீங்களா?
சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாரா.
பெரிய அரச மரத்தடியில் பிள்ளையார் நல்லா குளு குளுன்னு உட்காந்துருப்பார். வாங்க அவரை பார்க்கலாம்.
சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம். சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம். கைலாய மலைய விட்டு தெற்கே வந்தாராம். இந்த பிள்ளையாரு பட்டி கண்டு இருந்து
பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அந்த அரச மரத்தை சுற்றணும். அதை சுற்றும் போது ராகு, கேது, அப்புறம் நிறைய சாமிகள், சிற்பங்கள் அப்படி நிறையா இருக்கும்.
கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்னாரம்மா.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கற்பக விநாயகர்னு. இதை ஒரு நாள் தெப்ப குளத்தை தூர் வரும்போது கிடைச்சதா சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல, ஆனால் பேச்சு வழக்கில் இப்படி சொல்கிறாங்க.
சொக்கநாதன் பெற்றெடுத்த யாராம்?
ம் நீங்கள் பார்க்க வந்த கோவிந்தன் கோயில் வந்துருச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்த ஜெய ஜெய.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கோயிலோட பிரசாத கடை இருக்குது. அதில் நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம்.
ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்த.
கோயிலுக்கு மேலே ஏறி போகிறதுக்கு நிறைய படி இருக்கும். அது கிட்டத்தட்ட நூறுல இருந்து நூற்றம்பது படி வரை இருக்கும். இந்த மேலே ஏறும்போது பக்தர்கள்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே ஏறுவாங்க. அடுத்து மேலே போடுறதுக்கு ஒரு பக்கம், கீழே இறங்குறதுக்கு ஒரு பக்கம் பிரித்து வச்சுருக்காங்க படியை. மேலே ஏறும்போதும் இறங்கும்போதும் மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சிமெண்ட்டை வச்சு நல்லா மேல்கூரையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
உன்னை காண வந்தோமே.
பாதி தூரம் ஏறினதுக்கப்புறம் வயசானவங்களோ உடம்பு சரியில்லாதவங்களுக்கோ கால் வலிக்குன்னு தோன்றவங்களுக்கோ உட்காந்து ரெஸ்ட் எடுக்க நல்ல இடமும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மலை மேலே நின்று பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான இயற்கை, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
மதுசூதன கோவிந்தா.
இங்கே பார்த்தீங்களா, இயற்கை வந்து மரங்கள், மலைகள், மேகங்கள், வானம் எல்லாம் ஒன்று ஒன்றா தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதான் இயற்கை, சூப்பராக இருக்குல்ல. இது என்ன மலைன்னு உங்களுக்கு தெரியுதா? இதான் மேற்கு தொடர்ச்சி மலை.
ஸ்ரீ ஹரி ரமணா சங்கடஹரண.
இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் படிகள்லாம் கட்டலையாம். இந்த மலையில தான் ஏறி போவாங்களாம்.
ஸ்ரீ வெங்கடேசா புகழினை தரணும் பூமகள் வாசா.
குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, இறைவாருள்வாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கேசவ ஹரி கோவிந்தா கோபாலா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஆனந்த நிலையா ஆதிவ.
வாங்க வாங்க, நம்ம கோயில் வந்துருச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ அழகான சிற்பங்கள்லாம் இருக்குன்னு பாருங்களேன்.
ஸ்ரீ வெங்கடேசா மங்களம் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே,
இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயர் இருப்பார். அவரை சுற்றி கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகணும்.
உடனே
ஒரு பக்கம் செவத்துல ரொம்ப பெரிய அளவில் பெருமாள் ஃபோட்டோவை நேச்சுரலாக வரைஞ்சி வச்சுருக்காங்க.
மாதவ ஹரி கோவிந்தா
பெருமாளுக்கு ஆப்போசிட் சவரில் ராமரையும் சீதையையும் ரொம்ப அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. ம் பெருமாளை பார்க்க போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் படி தான் இருக்குது. ஆனால் இந்த படியில் மட்டும் மேற்கூரை இருக்காது.
சப்தகிரீசா சதுர்மறைநாதா சந்திர
நம்ம மேலே ஏறுறதுக்கு முன்னாடி அலமேலு தாயார் சன்னதின்னு இருக்குது. அங்கே போய் ராமம் போட்டு தான் ஏறணும். இங்கே பாருங்க, அலமேலு தாயார் சன்னதி பக்கத்தில் உள்ள வேப்ப மரத்தில் குழந்தை வரம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க அவங்கெல்லாம் வளையல், மஞ்சக்கயிறு, ஊஞ்சல் எல்லாம் கட்டி போடுவாங்க. அப்படி கட்டி போட்டால் அவங்க நினச்சது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இங்கே குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணி வசதியெலாம் இருக்குது. இவங்க தான் லட்சுமி தேவி. இவங்களுக்கு பொங்கல் வச்சு படைச்சா எப்பேற்பட்ட நோயும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை.
கோவிந்தா
வாங்க வாங்க, இன்னொன்று காமிக்கேன். இது என்ன தெரியுதா? இவங்க தான் இந்த அலமேலு தாயார் சன்னதியை மொத கெட்டி வழிபட்டவங்க. இவங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறை தான் இப்போ பூஜை பண்ணுறாங்க. ம் இப்போ நம்ம பெருமாள் சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கே எப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு பூஜை ஆரம்பித்து பதினோரு மணிக்கு நட சாத்திடுவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க. எட்டு மணிக்கு பள்ளியற பூஜை ஸ்பெஷலாக நடக்கும். அதோட நட சாத்திடுவாங்க.
உன் கோயில் வந்தோமே,
இதுதான் அன்னதான கூடம். இங்கே டெய்லி பக்தர்களுக்கு அன்னதானம் போடுவாங்க.
உன் வாசல் நின்றோமே, எதிரில் வருவாய் பெருமாளே.
சைடில் இன்னொரு பாதம் இருக்கும். அதில் ஏறி போனால் விஷ்ணு பாதம் இருக்கும். வாங்க அதையும் பார்க்கலாம்.
ஸ்ரீதர ஹரி கோவிந்தா சேஷாச்சல கோவிந்தா சேஷகிரீசா சேவடி அழகா.
இந்த மலையிலேருந்து பார்த்தா பக்கத்தில் இன்னொரு மலையும் தெரியும். அந்த மலையில் கிறிஸ்டின்ஸ் கும்பிட்ற ரொம்ப ஃபேமஸான மாதா மலையும் இருக்குது. அங்கே ரொம்ப அழகான மாதா கோயிலும் இயேசு கோயிலும் இருக்குது.
பலன் வேண்டி வந்தோமே, மனம் நேர்ந்து கொண்டோமே, பலன் வேண்டி வந்தோமே, உனையே பணிந்தோம் பெருமாளே.
கீழே பார்த்தோம்ல ஒரு தெப்பக்குளம், அது இங்கே வரைய தெரியுது பாருங்க. இந்த பகுதி ரொம்ப செழிப்பாக இருக்கிறதுனால ஆடு மாடுகள்லாம் வந்து மேய வைப்பாங்க. அந்த ஆடுகள் மேயுது, உங்களுக்கு பார்க்க முடியுதா?
அஞ்சனை மகனின்
நம்ம பெருமாள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதான் பெருமாள் கோயிலோட கொடிமரம்.
வாசா அம்புஜ
இதை சுற்றி கும்பிட்டுட்டு தான் பெருமாளை கும்பிடணும். இவ்வளோ நேரம் நம்ம யாரை எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அவர் வந்துட்டார். எவ்வளோ அழகா இருக்காருன்னு பாருங்களேன்.
மலையாக நின்றவனே, மலை மீது நின்றவனே,
நம்ம சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வரும்போது நிறைய கல் மேலே கல் வச்சு அடுக்கி வச்சிருப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா? நம்ம மனசில் ஏதாவது நினச்சிட்டு அந்த கல்லை கீழே விழுகாமல் அடுக்கணும்னா நம்ம நினச்சது நடந்துரும் அப்படின்னு ஒரு ஐதீகம்.
கருடாச்சல கோவிந்தா, கமலாகர கோவிந்தா.
நம்ம கீழே இறங்கும்போது வேணுகோபால் சாமி கோயில் இருக்கு.
அன்பரின் மனதில்
இங்கே பாருங்களேன், பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அடுத்து வேணுகோபால் சாமி கோயிலும் இருக்கு. இங்கேருந்து பார்த்தா நம்ம தமிழ்நாட்டின் சின்னமான ஆண்டாள் கோயிலும் தெரியும். இங்கே பாருங்க, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதா? இதான் ஆண்டாள் கோவில். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா மறக்காம இந்த தென் திருப்பதியை வந்து பாருங்க. ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இறங்கி நம்ம வீட்டுக்கோ ஊருக்கோ போக வேண்டியதான். Okay, bye bye, take care.